ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோ நாம் தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM meenam, @IM kanni ராசி, @IM viruchikam, இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நமது சித்தர்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் பார்க்க சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் அதை ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் புரியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா அதை குறித்த விஷயங்களை எங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் 20ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருத வருடம் வைகாசி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சந்திர பகவான் இன்றைய தினம் 11ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். 2 குடையவன் தனஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வியாபாரம் வெகு சிறப்பாக முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. வரவு கொஞ்சம் இருந்தாலும் அதை காட்டிலும் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. பொருளாதாரம் சிறந்த வகையில உங்களுக்கு மன திருப்தி ஏற்படுத்தி தரும். அலுவலக பணியில நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. ஏதாவது ஜாப் வந்து மாற்றணும் அப்படின்னா அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே.
இப்பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக சம்பள உயர்வு நிறைந்த ஒரு வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை குறித்து நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. திருமணத்திற்கான ஒரு நல்ல வாய்ப்புகளும் இருக்கிறதுனால திருமண முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. சில வாகனங்கள் பழுதாகிறதுனால கொஞ்சம் வாட்டங்கள் ஏற்படலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்கு. இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட சந்தோஷமான ஒரு இனிமையான வாழ்க்கையை காத்திருக்கீங்க. இன்னைக்கு சில பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நன்மைகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையுது. வியாபாரம் சூப்பராக இருக்கும். அலுவலக பணிகளும் சிறப்பாகவே இருக்கும். சின்ன சின்ன பழுதுகள் செலவுகள் ஏற்படலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் கவலைகள் இருக்கலாம். ஆனால் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களது சொந்த பந்தங்கள் அனைவரிடமுமே அலுவலக பணிகள் சக ஊழியர்கள், உயரதிகாரிகள் என அனைவரிடமே கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். வேலைக்கு நடுவே அப்பப்போ ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு வீட்டுக்கு சீக்கிரமா போறதுக்கு, அலுவலகத்திலிருந்து சீக்கிரமாக வீட்டுக்கு போறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பணத்தை ரொம்ப பத்திரமா பாதுகாக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வியாபாரிகள் வந்து உங்க பணத்தை வந்து திருடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாத்திடுங்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சமாதானப்படுத்தக்கூடிய திறமையை பயன்படுத்தி நீங்கள் எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சின்ன சின்ன பிக்னிக், சின்ன சின்ன சுற்றுலா செல்வதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்தால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அலுவலக பணிகளை உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. சக ஊழியர்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வெளியூர் தொடர்பான பயணங்களை மேற்கொள்வதற்கான எண்ணங்கள் மேலோங்கி காணப்படும். வியாபாரத்தில் உங்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளில் உங்களுடைய உயர் அதிகாரிகள், ஹையர் அஃபீஷியல் எல்லாருமே இப்பொழுது உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய சாதகமான சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ அலுவலக பணிகளை கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய உயரதிகாரிகளே உங்களுக்கு ஆதரவு தரதுனால நல்ல ஒரு கெத்தான ஒரு மதிப்பான சூழ்நிலை தான் அமையும் நண்பர்களே. என்ன சந்தோஷமான அலுவலக வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்குங்க. அனைத்து வயதினருக்கும் வெவ்வேறு வகையில் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளலாம். உங்களது இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களது வீட்டில் குழந்தை பாக்கிய உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது இல்லத்துல வந்து விரைவிலேயே வந்து மழலை குரல் வந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. குழம்புகளுக்கெல்லாம் தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அன்றைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் குறையக்கூடிய ஒரு அற்புதமான தெளிவான சந்தோஷமான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறங்கள் ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஷ் கலராக அமையுங்க. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் நமது கடகராசி நண்பர்களில் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வெளியூர் போகணும் அப்படின்ற மாதிரியான பயணங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அது குறித்த சிந்தனைகள் உங்கள் மனசு அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே உங்கள் அலுவலக பணிகளை நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சக ஊழியர்களாகட்டும் உங்களது உயர் அதிகாரிகளாகட்டும் இதுவரைக்கும் மனஸ்தாபத்தோடு இருந்து வந்திருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்பொழுது நீங்கி மன மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு தனி பாதை நீங்களாகவே வகுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாள் அன்னைக்கு அமையும். உங்களது முன்னேற்றத்திற்கென்று தனியாக ஒரு பாதை நீங்கள் இன்றைய தினம் கண்டுபிடிப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு நாள் அன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அலுவலக பணிகளை உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு தெளிவான நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு முன்னேற்றமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆயில் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்குங்க. எனவே அலுவலக பணிகளை உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை சிறப்பாக அமைகிறதுனால கெத்தாக காணப்படக்கூடிய ஒரு சூப்பரான நிலைதான் இன்றைய தினம் இருக்கு. எனவே சந்தோஷமான ஒரு நாளுங்க. சாதகம் உங்களுக்கு இன்னைக்கு சொந்தமாகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.